ஸோ இன்றைக்கி நம்ம வந்து விஜய் அஜித் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, அவங்களோட சக்ஸஸ் ஃபேக்டர்ஸ்க்கு என்னெல்லாம் காரணமாக இருந்துச்சு, அதை நம்ம வந்து எப்படி அடாப்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம தமிழ் சினிமாவில் எப்பயுமே ஒரு கொஷின் என்னென்னா, யார் பெஸ்ட்டு, விஜய் பெஸ்ட்டா அஜித் பெஸ்ட்டா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ சில பேர் வந்து விஜய் வந்து எப்பயுமே வந்து ரீமேக் ஃபிலிம்ஸ் மட்டுமே பண்ணிகிட்டு இருப்பார், அதே மாதிரி அவங்க அப்பாவோட சப்போர்ட்டில் தான் வந்தார், அவருக்கு வந்து லுக்ஸ் வந்து அவ்வளோ சரியா இல்லை அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து ஒரு வாதம் வைப்பாங்க. அப்படி நீங்கள் அஜித் எடுத்தீங்க அப்படின்னா அவருக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் இல்லை, ரொம்ப மாசான சீன்ஸ் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருப்பார், அவருக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிடுவார், நார்மல் காமன் ஆடியன்ஸ் இல்லை ஃபேமிலி ஆடியன்ஸோட கனெக்ட் ஆக மாட்டார் அப்படிங்கிறவங்க இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா விஜய் வந்து எப்போ AR Murugadoss அவரோட ஜாயின் பண்ணாரோ அவரோட கிராஃப் வந்து டோட்டலாக மாறிச்சு. அதே மாதிரி அஜித் வந்து எப்போ வந்து சிறுத்தை சிவா அவங்களோட ஜாயின் பண்ணாரோ அவரோட கிராஃப் டோட்டலாக மாறிச்சு. ஸோ அது வரைக்குமே வந்து விஜயும் அஜித் அவங்க தான் டாப் நம்பர் ஒன். ஆனாலுமே அவங்க ரெண்டு பேரும் வந்து ஏஆர் முருகதாஸோட ஜாயின் பண்ணுறப்போ அவருக்கு ஏற்ற மாதிரி அவர் சொல்கிற கதையெல்லாம் நடிக்க ஆரம்பித்தார். அவரை வந்து தன்னை அடாப்ட் பண்ணிக்கிட்டார். சிறுத்தை சிவா கூட ஜாயின் பண்ணுறப்போ அஜித்தும் அதே மாதிரி தான். அது வரைக்கும் ஃபேமிலி சப்ஜெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் தள்ளி இருந்தார். பட் ஆனால் வந்து அவர் என்ன சொன்னாரோ அதுக்கேற்ற மாதிரி அவரை வந்து ஸ்கெட்ச் பண்ணிக்கிட்டார். அதுக்கப்புறம் அவரோட சக்ஸஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டு பேருமே நல்லா க்ரோ ஆனாங்க. ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட மூணு படம் தொடர்ந்து பண்ணாங்க. இதெல்லாமே எப்படின்னா நீங்கள் யார் கூட பிடிச்சிருக்கோ, யார் கூட வந்து இருந்தால் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்களோ, கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க கூட நீங்கள் அவங்க வேலை செய்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இதுல இருந்து மூணு விஷயம் நம்ம வந்து கற்றுக்கலாம். ஸோ நான் முன்னாடி சொன்ன கதை உங்களுக்கு சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம் இந்த டாபிக். பட் நம்ம எடுத்துக்க வேண்டிய மூணு விஷயம் Life lessons என்னென்னா, நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், விஜய் தான் டாப்பு, அஜித் தான் டாப்பு, ரெண்டு பேருமே டாப்பு, ரெண்டு பேருமே பெஸ்ட். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குமே ஸ்கோப் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைனா ஸ்கோப் ஆஃப் பெட்டர்மெண்ட் இருக்குன்னு அவங்க நம்பினாங்க. நான் தான் ஆல்ரெடி டாப் பொசிஷன் வந்துட்டேன்ல, இனிமேல் எதுக்கு நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. ஸோ அவங்க அவங்க கிட்ட இருக்க ப்ளஸ் மைனஸ் அனலைஸ் பண்ணி ஸோ அவங்க வந்து ஸ்கோப் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை பெட்டர்மெண்ட் நோக்கி போனாங்க. அதனால தான் வந்து ரெண்டு பேருமே வந்து டிஃப்ரெண்ட் டேரக்டர்ஸ் கூட சேர்ந்து அவங்களோட என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பிடிச்சவங்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ரிசல்ட்ஸ் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும், அவுட்புட்டும் வந்து செமையாக வரும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் மக்களை சந்தோஷப்படுத்துகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த சந்தோஷம் உங்களுக்கு வந்து பன்மடங்காக திரும்பி வரும். அது பணமாக வரும், புகழாக வரும், மரியாதையாக வரும். இது ரெண்டும் தான் நம்ம விஜய் சார்ட்டையும் அஜித் சார்ட்டையும் நம்ம பார்க்குறோம். நீங்கள் வந்து அவங்க நிறைய பேர் சந்தோஷப்படுத்துகிறாங்க. அந்த மூணு மணி நேரம் வந்து சில பேருக்கு திருவிழாவாக இருக்குது, சில பேர் கொண்டாடுறாங்க, அவங்க பேரை சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்களா இருக்கனால இந்த எல்லா நன்மையும் அவங்களுக்கு பன்மடங்காக திரும்பி வருது. ஸோ நீங்களும் வந்து எந்த லெவலில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஸ்கோப் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை பெட்டர்மெண்ட் நிச்சயமாக இருக்கும். அதை கண்டுபிடிச்சி போங்க. உங்களுக்கு யார் கூட இருந்தால் நல்லா வேலை பார்க்க முடியும், யார் கூட இருந்தால் சிங்க் நல்லா இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ, நீங்கள் யார் கூட ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்கள வச்சு தான் அவங்களோட லைஃப் நம்ம டிட்டர்மைன் பண்ண முடியும். தேர்ட் வந்து நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். நீங்கள் நல்லது கொடுங்க, நல்லது செய்ய ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது உங்களுக்கு நடக்கும். ஹாப்பினஸ் நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பன்மடங்காக திரும்பி வரும். நன்றி, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.